அனைவருக்கும் வணக்கம். இப்போ குரு ஒரு ஆளுக்கு தேவையா இல்லையா அப்படின்றதுக்கு பேச போகிறேன். இன்னொன்று என்னென்னா, சராசரி மனுஷனாக இருந்தாவே குரு வேணுமா? எதுவுமே தெரியாத ஆளுக்கு இது குருவை பற்றி சொன்னால் என்ன புரிய போகுதுன்னு நான் புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறேன் உங்களுக்கு. நல்லா ஆரோக்கியமாக உடம்பு இருக்குதா? நல்லா பசிக்குதா? சாப்பிட முடியுதா? பாத்ரூம் நல்லா போக முடியுதா? படுத்தா நிம்மதியாக தூங்க முடியுதா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா அப்படின்னா உங்களுக்கு குரு வேண்டாங்க. ஏன் அடிப்படையாக அதை சொல்லிடுறேன்னா, நிறைய பேர் கடவுள் தேடி இல்லை தாடி வச்சு கறி சாப்பிடாம இங்கே நிறைய சொல்லி கொடுத்து போட்டு மண்டையை குழப்பி வச்சுட்டாங்க. அதுக்காகலாம் நமக்கு குரு வேணாம். முத அடிப்படையாக இதை புரிஞ்சுக்குங்க. நான் எனக்கு தேட போனதுக்கு காரணம் செத்து போயிடுவோம் எங்கே போயிடுவோன்னு தே கேள்வி. மனிதனாக இருந்தால் இறை இன்பத்தை அனுபவிக்க முடியும். பேரானந்தம்னா இறை இன்பம் தான் அப்படின்றத அடிப்படையாக நல்லா புரிஞ்சனால நான் அங்கே ஐயாட்ட போனேன், குரு உபதேசம் வாங்கினேன், பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அது புரியுது அப்படி தான். ஆனால் இப்போ கடவுள் பார்க்குறதோ இல்லை நான் பேரானந்தமாக இருக்கிறதுக்குள்ளே பின்னாடி என்ன இருக்குன்னா, என் ஆரோக்கியமான உடம்பு இருக்கணும், நான் ஆரோக்கியமான மனசு இருக்கணும். அப்போ தான் நான் அடுத்ததாக அடுத்த கட்ட வளர்ச்சி ஆவேன். அப்போ எப்படின்னா நான் ஆரோக்கியமாக இருக்கேன், அப்போ நான் நல்லா கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை நல்லா பிள்ளை பெற்றுக்கணும், நல்லா ஒரு சொத்து சேர்த்துக்கணும், நான் நிம்மதியாக இருக்கணும். அப்போ அடி அடிப்படையாக அடுத்தது நடந்துடுது, இது நடக்கும். சூனியம் பார்த்தவங்களுக்கு நோய் இல்லைன்னு ஐயா சொல்லுவார். அப்படி புரியுது எனக்கு. அவரை பார்த்தாலாம் நோயாளியாக சொல்ல முடியாது. ஒரு குழந்தை என்ன மாதிரி நடமாடுமோ, ஒரு குழந்தை மனநிலை எது மாதிரி இருக்கோ அது மாதிரியே தான் அவரை முகத்தை பார்த்தாவே ஒளிவட்டம் தெரியும். அப்படியே எனக்கு நீ அதை தாண்டி அவர்கிட்ட என்ன தான் புரிஞ்சிச்சு நீ பார்த்த போனேன் நீ என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த எப்படின்னா அது அவருக்கு கண் வைக்கிற மாதிரி கூட இருக்குங்க, எனக்கு தெரில. ஆனால் அப்படியா அப்படி இல்லை, அவர் கடவுளோட இணைஞ்சவர், கண் வைக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு வேலை இருந்தாலும் நான் நானும் ஒரு பழக்கத்துக்கு அடிமையான விலங்கு தானே, அதனால எனக்கு அந்த மாதிரி பேச்சு வருது. ஆனால் அது உண்மையாகவே அப்படி இல்லை. ஒரு கடவுள் நிலையில் இருந்தால், ஒரு குழந்தை நிலையில இருந்தால் என்ன மாதிரியா நம்ம பார்க்க முடியுமோ அதை மாதிரியா முகம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அவர் சொல்லுவார், பைத்தியத்துக்கும் குழந்தைக்கும் முகம் ஒளி ஒளி அடிக்கும், இல்லை பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ இயற்கையோட ஒத்து வாழ்கிற எதுக்குமே நோய் வராது போல் நோய் இல்லாமல் ஆயிரும். அப்போ நம்ம விலங்குகளையே பார்க்குறோம், நிறைய நோய் இல்லாமல் தான் அலையும். அதுக்கு ஆவாத சாப்பிட்டுச்சுன்னா ரெண்டு நாளைக்கு சாப்பிடாம இருக்குது, நோய் இல்லாமல் இருக்குது. இல்லை கரெக்டாக சாக போகிற நேரம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சந்து பொந்துக்குள்ளே போய் படுத்துக்கும். விலங்குகள் வந்து இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டு ஊசி மருந்தெல்லாம் போட்டு சாவடி செத்து போகிறது இல்லை. அது மாதிரி தான் நம்ம வந்து வீட்டு விலங்காக வச்சுருக்கிறதுக்கு தான் அப்படி ஆகுது. கட்டி வச்சு சோறை போட்டு இல்லாட்டி சாப்பிடாம விட்டு இல்லை மருந்து மாத்திரை அதுக்கு மனுஷனாட்டமே கொடுத்து ஒரு பழக்கத்துக்கு அதையும் அடிமையாக்குறதுனால தான் நோயை தவிர மற்றபடி இயற்கையோடு ஒத்து போகிற எந்த மனிதனுக்கும் எந்த விலங்குக்கும் நோய் இல்லை. அப்போ நீங்கள் அடிப்படையாக கடவுள் புரியணும். எனக்கு கடவுள் அப்படியே நான் உணர்ந்துடணும், பேரின்பவாதி ஆகணும், நிறைய பட்டினத்தார் பாட்டவோ இல்லாட்டி வள்ளலார் சொல்கிறதையோ இல்லை நீங்கள் பார்க்குற நல்லது கெட்டதுன்னு நிறைய சாமியாரை நான் கேட்குறேன். இப்போ சொல்கிற ச ஜக்கி வாசுதேவ் இல்லாட்டி நித்யானந்தா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற எல்லாரையும் பேச்சு கேட்குறதுலாம் நீங்கள் வந்து அறிவாளியாக புத்திசாலியாக ஆவீங்களே தவிர ஒரு நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நிம்மதியாக இருக்கணும், நிறைவடையணுன்ற இடத்துக்கு போக முடியாதுங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு நல்லது கெட்டதை போதிக்கிறாங்க. அதனால தான் ஐயா எப்படி எடுப்பாருன்னா, திருமூலர், சிவவாக்கியம் நல்லா வாழ்ந்தவங்க புக்கை படித்தா தெரியும். ஓ ஒன்று சொல்லுவாங்க, அவங்க இட வாழ்ந்தவங்க இடத்துல போய் இருந்தாவே அந்த இடம் நல்லா வாழ்ந்துருக்காங்கன்னு புரியுன்ற மாதிரி அந்த புக்கெல்லாம் படித்தா பேசும் அது நம்ம கூட. நீ நல்லா சாப்பிடு, தூங்கு, உன்னைய பாரு, தன்னை அரிச்சி அர்ச்சிக்க தான் இருந்தானேன்னு ஒரு திருமூலர் இருக்கும். சிவவாக்கியத்துலேயும் அப்படி தான். நம்ம நம்ம உடம்பை கும்பிட்டாதான் நமக்கு எல்லான்ட்டு. அப்போது என்னையை நோக்கி யார் என்னை திருப்புறாங்களோ அதுதான் நமக்கு குரு. மற்றபடி இவங்க சொல்லி கொடுக்குறனால அறிவாளி ஆகிறதுக்கெலாம் குரு இல்லைங்க. அது நீங்கள் வெறும் ஆன்மீகம் வச்சு தாடி வச்செல்லாம் நீங்கள் குருவாக ஊரில் பெரிய ஆளாக காமிக்க தேவையில்லை. நீங்கள் எந்த மாதிரி எந்த மாதிரி வேஷம் போட்டாலும் இங்கே பெரிய ஆளாக சொல்லிடுவாங்க. உடனடியாக போ உடனடியாக போய் ஒரு நல்ல வேஷம் சூப்பராக போட்டு வந்து அமைதியாக கையை காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே உங்களை பெரிய ஆளாக சொல்லிடுவாங்க. ஒன்றும் தனியாக ரொம்ப மெனக்கெட்டு மூளையை கசக்கலாம் தேவையில்லை. ஏன்னா எல்லாம் இருக்கிற எல்லா புக்கையும் எடுத்து படித்து நம்மளை அறிவாளி காமிக்கிறது பெரிய போராட்டம். நீங்கள் சும்மா ஒரு சூப்பர் ட்ரெஸ்ஸு மேக்கப் போட்டுட்டு ஒரு மந்தையில் கொஞ்ச நாளைக்கு போய் போய் உட்காந்து வந்தீங்கன்னா அந்த படத்தில் வர மாதிரி நாசரை பெரிய ஆளாக்குவாங்கள்ல, அதை மாதிரி உங்களை பெரிய ஆளாக்கிடுவாங்க. ஆன்மீகவாதியாக பெரிய ஆளாக தெரியும்னா அதுக்காக குரு தேடக்கூடாது. நான் திரும்ப சொல்கிறேன், அடிப்படையாக ஒரு மனுஷனாக பிறந்தாவே குரு வேணும். ஏன்னா இங்கே நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்துறதுனால. சொல்லியே கொடுக்கலைன்னா இயற்கையோட பொருந்தின மாதிரி இருப்போம், குரு தேவைப்படாது. இப்போ சொல்லி கொடுத்து தான் உங்களை மறுபடியும் ரிட்டன் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தான் நான் எவ்வளோ இப்போ கூட நான் ஐயாட்ட உபதேசம்லாம் வாங்கி பயிற்சி ரொம்ப நாளாக பண்ணுறேன், என்னால் திரும்பி வர முடியல. கொஞ்ச நாச்சும் எனக்கு அந்த மாதிரி மனசு இருக்குது. நான் வெளியே பார்க்கும்போது பேசும்போதெல்லாம் நல்லா சொல்கிறேன். ஆரம்பத்தில் ரொம்ப ஒரு மாதிரி சொல்லிக் கொடுத்த மாதிரி நல்லது கெட்டது கெட்டவன் நல்லவன்லாம் பார்ப்பேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. முழுசாக ஆகிட்டேனானா இல்லை. அப்படி முழுசாக ஆனால் நோயே சுத்தமாக இருக்காது, பசிக்கும், தூங்குவேன் அப்படிலாம் எனக்கு புரியுது. அது மாதிரி டெவலப் பண்ணி எனக்கு தெரியுது. ஒரு ஆளை மட்டமாக உயர்வாக என்னால் இப்போ பார்க்க முடியல, அசிங்கமாக பார்க்க முடியல, பொறாமை போட்டியாக பார்க்க முடியல. என்னைய என்ன என்ன தான் நீங்கள் திருப்பி திருப்பி கவனிக்க சொன்னாலும் சும்மா பார்க்க முடியும். அப்படி ஏதாவது மாற்றி பார்த்துச்சுன்னா நான் திட்டுறேன் என்னவே. அது பத்தாததுக்கு தான் பயிற்சி. அப்போ நான் இப்போ சொல்லி கொடுத்துட்டேன்ல, நீங்கள் வந்து இனிமேல் எல்லாரையும் உயர்வாக மட்டமாகலாம் பார்க்க முடியாதுன்னு அப்படி உடனடியாக ஆக மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் பழகுனவ தான் பத்து வருஷமோ இருபது வருஷமோ உடனே இப்படி மாற்றி பாருன்னா, ஒரு ஆணாவை மாற்றி இப்படி போடுனா உங்கள் கை உடனே இப்படி வராது. அதனால் அதனால் நீங்கள் எப்படின்னா கடவுள் தேடி தீவிரமாக நம்ம பேரானந்தத்தை அனுபவிக்கணும், ஜீவ சமாதி ஆகணும் அப்படின்லாம் நீங்கள் குருவை தேடாதீங்க.
கண்டிப்பாக அப்படி இருந்தால் கிடைக்காது. அது திமிரோட விளைவாயிரும். அப்புறம் நம்மளும் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் அதுக்காக தேட வேணாம். நான் நல்லா சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், நிறைவாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு கோடீஸ்வரனாக இருந்தாவா, இல்லை பொண்டாட்டி பிள்ளை கட்டினாவா, இல்லை நிறைய சொத்து இருந்தாவா, நிறைவாக நிம்மதியாக நான் இருந்துட்டேன்னா எல்லாம் இருக்கும், நான் நிறைவாக இருப்பேன். எல்லாம் இல்லைனாலும் நான் நிறைவாக இருப்பேன். அந்த மாதிரி ஒரு மனநிலை வர்றதுக்காக தான். அப்படி ஆனோம்னா அவர் சொல்கிறார் ஜீவசமாதி ஆகலாம், கடவுள் நிலை புரியும், கடவுளவே நேராக நீ அனுபவிக்கலாம் நேரடியாகவே ஐயா சொல்லிட்டாரு. இருந்தாலும் நான் வந்து சராசரி மனுஷனுக்கு குரு தேவைன்னா நீங்கள் எப்படியாவது பேசுங்க சொல்லுங்கன்னு ஒருத்தவங்க சொன்னனால எனக்கு முடியுமான்னு பார்த்து தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் குருவை பார்த்து சந்தித்து பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க உங்கள் அறிவு நிலை ஆறுலேருந்து ஆறரை, ஆறே கால், ஆறரை ஆயிரும். நீங்கள் இல்லை அஞ்சு அஞ்சரையாக இருந்தீங்கன்னா கூட கொஞ்ச நாச்சும் உங்கள் அறிவு நிலை மாறும். அதுக்கு உங்கள் எண்ணம் ஓடும், குழம்பும். ஆனாலுமே உங்களை தெளிவான இடத்துக்கு கொண்டு போய் விடும். நீங்கள் நிம்மதியாக நிறைவாக ஆவீங்க. அவர் ஜென்மெல்லாம் சொல்லுவார், நான் நான் பார்க்கவே நீங்கள் கண்டினியூவாக பயிற்சி மட்டும் பண்ணுங்கள், நீங்கள் அப்படி தான் ஆயிடுவீங்க. பாருங்கள், நிம்மதியாக இருக்கலாம். விடாமல் ஐயா வீடியோவோ இல்லை அவரோ ஃபாலோ பண்ணால் அதை விட அடுத்த கட்ட வளர்ச்சி கடகடன் ஆகலாம். பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். குரு கண்டிப்பாக வேணும். குருவால் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். குரு நமக்கு கிடைச்சது பெரிய வரம், வாய்ப்பு. குரு கடவுளாகவே நான் பார்க்குறேன். நன்றிங்க.